யார் பக்திக்கு கட்டுப்பட்டவள்கிட்ட தான் அது சொல்ல முடியும். அந்த பக்திக்கு எதனால் அவ கட்டுப்படுவா? பக்தியால் தான் கட்டுப்படுவா. அந்த மாதிரி பக்தி ராதாகிருஷ்ணனுக்கு இருந்த ஒரே ஒரு காரணத்தால் தான் சுவாமி அப்படி கட்டி அழகாக அப்படி தூக்கி மேலே பெட்டில் வச்சு சுவாமி வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி, அப்புறம் சுவாமி அவங்ககிட்டயே நான் நகர் சங்கீர்த்தனுக்காக தர்ஷன் கொடுக்குறேன்னா, சுவாமி உடைய பெட்ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன வராண்டா இருக்கும். சுவாமி அந்த காலத்தில் நகர் சங்கீர்த்தன் தர்ஷன் எவ்ரி தேர்ஸ்டேஸ் அண்ட் சண்டேஸ் கொடுப்பார். இப்போ என்னால் 10 நாள் கீழே போக முடியாது இல்லையா, பக்தர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவா. அதனால் நகர் சங்கீர்த்தன் தர்ஷன் கொடுக்கறதுக்கு மாத்திரம் பர்மிஷன் கொடு. அதாவது என்ன, ஒரு 4 அடி இறங்கி ஒரு 10 ஸ்டெப் எடுத்தேன்னா சுவாமியுடைய நிற்கிற இடம், அங்கே வந்து நான் தர்ஷனம் கொடுக்கறதுக்கு எனக்கு அலோவ் பண்ணு அப்படின்ட்டு கேட்டு ராதாகிருஷ்ணா அதை பர்மிஷன் கொடுத்துட்டு பிறகு டெய்லி நகர சங்கீர்த்தனா பக்தர்களாலையும் இது பண்ண முடியாது. ஆனால் பக்திக்கு கட்டுப்பட்ட ஒரு ராதாகிருஷ்ணா வார்த்தையை மீற முடியாது. God's greatest weakness is your bhakti. அதை நம்ம புரிஞ்சுட்டானா வீக்னஸ் கிடையாது. அது நம்மளுக்கு தான் அந்த வீக்னஸும் தெரியும். அது அந்த வீக்னஸ் அவர் ரொம்ப சந்தோஷமாக எடுத்துப்பார். ஏன்னா அவருடைய தொழிலே அனுகிரகம் பண்ணுறது தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குது அப்படின்றோம் இல்லையா. கடவுளுடைய இது பிரேமை, பிரேமை, கருணை, அனுகிரகம், இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது.